பள்ளியை சுத்தம் செய்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி அல்லது ஒரு ஆண், அவர் இரவிலே மௌத்தாகிறார். இரவில் மௌத்தானவுடன் சஹாபாக்கள் இரவோடு இரவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லாமல் அவரை அடக்கம் செய்கிறார்கள். அவர்கள் அடக்கம் செய்ததற்குரிய காரணத்தையும் அந்த ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். அந்த ஹதீஸிலே வருகிறது, ஃபகஅன்னஹும் சகரு அம்ரஹா, அந்த பெண்மணியின் காரியத்தை, விவகாரத்தை அவர்கள் மிக லேசாக எண்ணிவிட்டார்கள். அவர் பெண் தானே, அல்லாஹ்வுடைய இல்லத்தை சுத்தம் செய்தவர் தானே, இவரை பற்றி நாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அறிவித்துத்தான் ஆக வேண்டுமா? இதை போய் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லி மௌத்தா போய்த்தா வாங்கண்டு பெரிய அல்லாஹ்வுடைய தூதரை கூப்பிட்டு அடக்கம் செய்யணுமா, நம்ம அடக்கம் செஞ்சிருவோம் என்று இரவோடு இரவாக அடக்கம் செய்து விட்டார்கள். காலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை காணல, பள்ளி சுத்தம் செய்யறால காணல. நபி அவர்கள் விசாரிக்கிறார்கள், எங்கே அந்த பெண் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய இல்லத்துக்கு பணிவிடை செய்த அந்த பெண்ணை தேடுகிறார்கள். சஹாபாக்கள் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இரவு மௌத்தாயிட்டாங்க, நாங்க இரவோடு இரவாக அடக்கம் செய்து விட்டோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன போது நபி அவர்கள் அந்த சஹாபாக்களை பார்த்து கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அஃபலா குன்தும் ஆதன்துமூனி, எனக்கு நீங்கள் அறிவித்திருக்க வேண்டுமே, ஏன் எனக்கு செல்லாமல் அந்த ஜனாசாவை அடக்கம் செய்தீர்கள்? அவங்க லேசா நினைச்சு, ஒரு சாதாரணமான ஒரு ஆள் தானே, பள்ளி கூட்டுற ஆள் தானே என்று நினைச்சு நைட்ல அடக்கம் செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், எனக்கு நீங்கள் ஏன் அறிவிக்கவில்லை? சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, கடும் இருட்டாக இருந்தது, உங்களை அழைத்து வருவதற்கு நாங்கள் விரும்பவில்லை. இருட்டிலே வருகிற போது விஷஜந்துக்களும் ஏனைய ஆபத்துக்களும் ஏற்பட்டு உங்களுக்கு தீங்கு நடந்து விடும் என்று பயந்தோம், அதனால் தான் உங்களை நைட்ல செல்லல, கூப்பிடல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன போது நபி அவர்கள் சொன்னார்கள், துல்லூனி அலா கப்ரிஹா, அந்த பெண்மணி அடக்கம் செய்த கபரை காட்டுங்கள் என்று மையவாடிக்கு அல்லாஹ்வுடைய தூதர் போகிறார்கள். எவ்வளவு மகத்துவம்! நம்ம சின்ன வேலை என்று நினைக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சமூக சேவையாக பார்த்து, அது ஒரு நல்ல காரியமாக பார்த்து, நன்மையான காரியமாக பார்த்து, அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு சேவை செய்தவருக்கு நான் பிரதிபகாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக நபி அவர்கள் மையவாடிக்கு சென்றார்கள். அவரோடு சென்ற சஹாபாக்களை சஃபாக ஆக்கி அந்த இடத்திலே நின்று அந்த பெண்ணுக்காக மீண்டும் ஜனாசா தொழுவித்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.